தூத்துக்குடியில் குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்வு வானமே எல்லை திட்டத்தில் முப்பது மாணவிகள் முதல் விமான பயணம். அமைச்சர் கீதா ஜீவனுடன் விமான பயணம் செய்தது மகிழ்ச்சியாக உள்ளதாக மாணவர்கள் பெருமிதம். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு சென்னையை தலைமையிடமாக கொண்ட ரெயின் டிராப்ஸ் தொண்டு நிறுவனம் நடத்தும் வானமே எல்லை திட்டத்தின் கீழ் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முப்பது மாணவர்களுக்கு முதல் முறையாக விமான பயணம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. சென்னையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்தாம் வகுப்பு முதல் கல்லூரி வரை பயிலும் மாணவர்கள் அனைவரும் இன்று காலை விமானம் மூலம் தூத்துக்குடிக்கு அழைத்து வரப்பட்டனர். இந்த சிறப்பு பயணத்தில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு மாணவர்களுடன் விமானத்தில் பயணம் செய்தார். மேலும் அந்த மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அப்பொழுது குழந்தைகளிடம் விமான பயணம் குறித்து கேட்டறிந்த அமைச்சர், தூத்துக்குடி தான் தனது சொந்த தொகுதி, இந்த தூத்துக்குடியில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன், இந்த தொகுதி மக்களால் தான் நான் சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டேன் என மாணவர்களிடம் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார்.
நீ என்ன படிக்கிற? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா? நீங்க ஒரு பாட்டு பாடு.
பாட்டு பாட சொல்லுங்க. பாட்டு பாட சொல்லுங்க.
பாடு, சின்ன பாட்டு பாடு.
நீங்க பாடுவீங்களா? அழகா பாடினாங்களா அவங்க? பாட பழகிருக்கீங்களா இல்லையா?
ட்ரம்மரா நீங்க? No singing. Flute ஒண்ணும் கிடையாது. No music.
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வருகை தந்த ஆசிரியர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் மாணவர்களை வரவேற்று பூங்கொத்து மற்றும் சாக்லேட் வழங்கினர்.
வாங்கிக்கோங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க. பாப்பா அந்த பின்னாடி முன்னாடி வாங்க. பின்னாடி பாப்பா முன்னாடி வாங்க. பின்னாடி குழந்தை இல்லை. பாப்பா வாங்கிக்கோங்க. ஏம்மா அங்க வாங்க, வாங்கிக்கோம்மா, வாங்கிக்கோங்கம்மா எல்லாம். அம்மா அப்படியே அப்படியே எடுங்க, எடுங்க.
இதான் மேடத்தோட ஊரு. என்ன தெரியாதுல்ல உனக்கு?
பாப்பா நில்லுங்க, பாப்பா நில்லுங்க, மாயமா நில்லுங்க.
அம்மா ஸ்டூடண்ட்ஸ் அப்படியே நில்லுங்க, இங்க வாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் சைலண்ட் இல்லைங்க, குரூப் எடுத்து விடும்.
ஸ்டூடண்ட்ஸ் இங்க வாங்க, இப்படி வாங்க.
வாங்கிக்கோ, வாங்க தம்பி, வாங்கிக்கோ. அந்த தம்பி தம்பி வாங்கிக்கோங்க, தம்பி வாங்கிக்கோமா, சாக்லேட் வாங்கிக்கோ.
குழந்தைங்க எல்லாம் இங்க வாங்க. குழந்தைங்க எல்லாரும் இங்க வாங்க.
தம்பி வாங்கிக்கோ.
வனிதா, வனிதா, யார் வாங்கல என்ன சாக்லேட்?
வாமா, முன்னாடி வாங்கம்மா. வாங்கிட்டேன் சார்.
தூத்துக்குடி விமான நிலையத்தில் வேல்ஸ் வித்யாலயா பள்ளி மாணவர்கள் மற்றும் பலர் மலர்ச்செண்டு வழங்கி மாணவர்களை வரவேற்றனர். பின்னர் இம்மாணவர்கள் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் நடைபெறும் குழந்தைகள் தின கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். இன்று இரவு செங்கோட்டை பார்டர் பகுதியில் உள்ள பிரபல புரோட்டா கடைக்கு அவர்கள் விருந்து வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்த பிறகு குற்றாலம் அருவி மற்றும் தீம் பார்க் உள்ளிட்ட சுற்றுலா இடங்களுக்கு மாணவர்கள் அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். இந்த பயணம் குறித்து மாணவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்கள். விமானம் பறப்பதை மட்டும் பார்த்தோம், ஆனால் அதில் பறந்த அனுபவம் எங்களுக்கு முதல் முறை. மேகங்களை நெருக்கமாக பார்த்தது மறக்க முடியாதது என அவர்கள் தெரிவித்தனர்.
அதெல்லாம் வாங்கிக்கோங்க மேம், அதெல்லாம் வாங்கிக்கோங்க. இது
சென்டர்ல வாங்க, சவுண்டா சொல்லணும் என்ன தம்பிங்க வாங்க. ஆ சொல்லுங்கம்மா. சொல்லுமா.
என் பேர் தியாஸ்ரீ. நான் சென்னையிலேருந்து சரஸ்வதி ஸ்கூல் படிக்கிறேன். நான் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்கள் அப்பா வந்து சேல்ஸ் ரெப்பராக இருக்காங்க. நான் வந்து ஃப்ளைட்டில் வந்தது ஃபஸ்ட் டைமாக வரேன். க்ளவுட்ஸ்லாம் பார்த்தோம் ஃப்ளைட்டில். மினிஸ்டர் மேடம் வந்து எங்களுக்கு பொக்கேலாம் கொடுத்து ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டேலாம் சொன்னாங்க. இங்கேயும் வந்து சாக்லேட்ஸ்லாம் கொடுத்து எங்களுக்கு விஷ் பண்ணாங்க.
எப்படி அடுத்து இந்த பயணம் எப்படி இருக்கு?
இந்த பயணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஃபஸ்ட் டைமாக இங்கே வரேன்.
சொல்லுமா.
என் பேர் சாத்விகா. எங்கள் அப்பா வந்து டாட்டா ஓட்டுறாரு. நான் இதுதான் ஆனந்தத்துலேருந்து வரேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைமில் ஃப்ளைட்டில் வரேன். ஃப்ளைட்லேருந்து வரும்போது க்ளவுட்ஸு அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணேன். அப்புறம் எங்கள் கூட மினிஸ்டர் அவங்களாம் வந்து விஷ் பண்ணி சாக்லேட் கொடுத்து இது பொக்கேலாம் கொடுத்தாங்க. அங்கே ஃப்ளைட்லேருந்து இறங்கும் போது ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்திருக்கோம், தூத்துக்குடியை வந்திருக்கோம். ஆனந்தம்க்கு thanks சொல்கிறேன். ஏன்னா வந்து அவங்க இதான் நான் வந்திருக்கிறது கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து இது குற்றாலம் போகிறோம். ஏன்னா வந்து நான் சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு எங்களை கூப்பிட்டு வந்திருக்கிறதுக்காக thanks சொல்கிறேன்.
உங்க பேரு?
சாத்விகா.
சொல்லுமா.
என் பேர் வந்து ரித்திகா. நான் சென்னை ஹை ஸ்கூலில் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக குற்றாலம் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து சில்ட்ரன்ஸ் டேனால எங்கள் டியூஷனில் வருஷா வருஷம் ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. இந்த வருஷம் போன வருஷம் நிறைய பேர் வந்தாங்க. இந்த வருஷம் நான் வந்திருக்கேன். இது எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. Thank you.
மொத்தம் எவ்வளோ பேருமா வந்தீங்க?
நாங்கள் மொத்தம் அஞ்சு அஞ்சு பேர் வந்தோம்.
பாப்பா அந்த சொல்லுமா.
என் பேர் வந்து ரித்திகா. நான் சென்னை ஹை ஸ்கூல் கள்ளிக்குப்பம் அங்கேருந்து படிக்கிறேன். நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைமாக இந்த ஃப்ளைட்டில் போனது, இங்கே குற்றாலம் வந்ததுலாம் ஃபஸ்ட் டைம். தூத்துக்குடிக்கே நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஃப வருஷா வருஷம் எங்கள் டூ ஆனந்தம் டியூஷனில் வந்து ஒவ்வொரு அஞ்சு குழந்தைங்க அந்த மாதிரி செலக்ட் பண்ணி போன வருஷமும் கூப்பிட்டு போனாங்க. இந்த வருஷம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்கோம். நாங்கள் மொத்தம் ஃப்ளைட்டில் முப்பது பேர் வந்தோம்.
எங்கள் கூட மினிஸ்டர் மேடம் அவங்க வந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் டே விஷ் பண்ணி சாக்லேட்டு ஃப்ளவர்ஸ்லாம் கொடுத்தாங்க எங்ககிட்ட. அப்புறம் வந்து அப்புறம் ஃப்ளைட்டில் வந்தது எங்களுக்கு பெரிய இதுவாக இருந்தது. அங்கே நாங்கள் நிறைய க்ளவுட்ஸ் பார்த்தோம். அப்புறம் வந்து நிறைய இது எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் வந்தது இது.
செயல்பட்டு வரும் ரெயின் டிராப்ஸ் சேரிட்டி ஃபவுண்டேஷன் சார்பில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு வந்து தேவை உள்ள குழந்தைகள், அதாவது பல்வேறு இல்லங்களில் உள்ள குழந்தைகள், இதுவரைக்கும் விமானத்தில் பயணம் செய்யாதவர்களை எல்லாம் விமானத்தில் அழைத்து செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு இன்னைக்கு விமானத்துல வந்தாங்க பிள்ளைங்க. ஒரு ஐம்பது பிள்ளைங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. சென்னை டு தூத்துக்குடி வந்துட்டு அவருடைய முதல் பயணம், அவங்ககிட்ட எல்லாமே அவருடைய முதல் அனுபவத்தை நாங்கள் பங்கெடுத்து கொண்டோம், ஷேர் பண்ணோம், கேட்டுக்கிட்டோம். எங்களுடைய வாழ்நாளில் இது ஒரு நினைவில் விட்டு அகலாத ஒரு நாளாக இது இருக்கும்னு சொல்லிட்டு பிள்ளைங்கெல்லாம் சொன்னாங்க. ஆகவே நம்ம தேவை உள்ளோருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு ரெயின் டிராப்ஸ் ஃபவுண்டேஷன் இந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்தது. அதுல நானும் கலந்து கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே நம்முடைய ரெயின் டிராப்ஸ் சேரிட்டி ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் திரு ஏ ஆர் ரெஹானா மேடம் மற்றும் நம்ம
Goodwill ambassador, goodwill ambassador
goodwill ambassador Missus A R Rehana அவர்கள், அதுபோல் நம்ம Sulaiman Sultan sorry Sultan
Sultan
மூணு பேர் வச்சிட்டீங்க நீங்க.
sir planning கமிஷன்ல இருக்காங்க சுல்தான் அவர்கள், அதுபோல ஆனந்த அறக்கட்டளையோட பாகிரதி மேடம், நம்முடைய அண்ணாச்சி விஜிபி சந்தோஷ் அண்ணாச்சி அவர்கள், அவங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து அந்த பிள்ளைங்களுக்கு இந்த வாய்ப்பை தரணும்னு ஏற்படுத்தி இருக்கிறாங்க.
நிறுவனர் வந்து அரவிந்த்
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க பிள்ளைங்க.
இது லோக்கல் ஆர்கனைசேஷன் வேலம்மாள் குரூப்.
பிள்ளைகளுடைய ரைட்டு பிள்ளைங்களோட மகிழ்ச்சியோடு நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம். இந்த உள்ளூர்ல நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பையில் உள்ள வேல்ஸ் வித்யாலயா அவர்களும் இந்த பிள்ளைங்களெல்லாம் அழைத்து சென்று தென்காசி குற்றாலத்துல பல்வேறு இடங்களுக்கும் அழைத்து செல்றார்கள். ஆகவே இது விமான பயணம் மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களை பார்க்கக்கூடிய ஒரு சுற்றுலாவாகவும் அந்த பிள்ளைங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
சுற்றுலா.
இந்த நிகழ்ச்சியில் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். வருங்கால தலைவர்களாகிய எதிர்கால தலைவர்களாகிய குழந்தைகளை நாம் ஒவ்வொரு உலகத்தை அறிய செய்கிறோம், அவர்களுக்கு வாய்ப்பை வழங்குகிறோம் என்பது அது பெரிய ஒரு நிகழ்வு. ஆகவே அத்தனை பேருக்கும் இந்த பதினாலாம் தேதியிலிருந்து இருபத்தோராம் தேதி வரைக்கும் குழந்தைகள் வாரமாகவே கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கார்கள். அதுபோல இன்றைய தினத்திலிருந்து ஒவ்வொரு நிறுவனம் எடுக்கிற முன்ன முன்னெடுப்பு போல இவங்க ரெயின் டிராப்ஸ் சேரிட்டி ஃபவுண்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி.
Thank you madam. Thank you very
okay, ரெடியா?
நில்லுங்க, ஒட்டி நில்லுங்க மேம்.
வணக்கம் மேம்.
எஸ்.
வணக்கம், நான் அரவிந்த் ஜெயபால், ரெயின் ட்ராப் சேரிட்டி ஃபவுண்டேஷனுடைய founder and managing trustee. And இன்னைக்கு வந்து சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கு வந்து ஐம்பது பேராக வந்து பயணம் செஞ்சுருக்கோம்.
ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. ஏன்னா இது ஒரு விமான பயணமா மட்டும் நாங்க பார்க்கல. ஏன்னா இது அந்த குழந்தைங்களோட கனவுகள் எல்லாம் வந்து வாயனு வானுயரத்துக்கு இருக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். அவங்களால எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கான முயற்சி தான் இது. ஏன்னா பொருளாதாரத்துல வந்து பின்தங்கிய குழந்தைங்கள்னால வந்து எந்த விஷயமும் செய்ய முடியாதுன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு என்னைக்குமே மனசுக்குள்ள வந்துடவே கூடாது. அவங்களாலையும் எல்லா விஷயமும் சாதிக்க முடியும், நம்மளாலையும் எல்லாமே வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அண்ட் சில்ட்ரன்ஸ் டே அதுமா இன்னைக்கு நாங்க தூத்துக்குடி வந்திருக்கோம். அண்ட் இந்த நிகழ்வை வந்து ரொம்பவே மறக்க முடியாத ஒரு நிகழ்வா மாத்தினது வந்து மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
ம்
அண்ட் அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நாங்க நிறைய டிராவல் பண்ணியிருக்கோம், நிறைய ஊர்களுக்கு வருஷம் வருஷம் நாங்க போயிருக்கோம், டீமா எல்லா இடத்துக்கும் பயணம் பண்ணியிருக்கோம். பட் முதல் முறையா மாண்புமிகு அமைச்சர் எங்களோட பயணம் பண்ணது வந்து, அதுவும் குழந்தைகளோட பயணம் பண்ணது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அண்ட் மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தியை கொடுக்குது.
சரி,
அண்ட் இப்போ நாங்க நிறைய இடங்களை சுத்தி பார்க்க போறோம். அண்ட் மீண்டும் நாளைக்கு வந்து தென்காசியிலிருந்து சென்னைக்கு வந்து ரயில் மூலமா, பொதிகை எக்ஸ்பிரஸ் மூலமா பயணிக்கிறோம்.
சென்னை.
அண்ட் லோக்கல் சப்போர்ட் வந்து கம்ப்ளீட்டா வேல்ஸ் வித்யாலயா வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா ஐட்டினரியும் பிளான் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களும் பயங்கர இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. குற்றாலம், அமர் சேவா சங்கம், இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு நாங்க போக போறோம். இப்போ தொட அம்பையில இருக்கக்கூடிய வேல்ஸ் வித்யாலயால ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அங்க போக போறோம். நன்றி.
சரி, ஓகே மேம்.
எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அஹ் இந்த சுற்றுலா பயணத்தை. முதல்ல ஃப்ளைட்ல தொடங்கி, அதுக்கப்புறம் ஊரெல்லாம் சுற்றி காமிச்சு, அஹ் குற்றாலம்லாம் சுற்றி காமிச்சு, அதுக்கப்புறம் வந்து ட்ரெயினில் நாங்கள் போவோம். இது ஒரு ஜாலியான பயணம். As Aravind said, sorry, Aravind Jaipal சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்க கனவுகள் முடங்கிடக்கூடாது, ஆஹ் இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு ஏக்கம் வரக்கூடாது. அந்த ஏக்கத்தெல்லாம் தீர்க்கறதுக்கு தான் இது வந்து நாங்க பண்றோம். நம்மளால கூட இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும், நம்மள கேர் பண்றது கூட ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் பேராவது நினைக்கணும்ல. ஸோ இது மத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். And thanks to all our sponsors, நம்ம விஜேபி சந்தோஷ் சார், நம்ம பார்கவி மேம், அப்புறம் நம்ம Vels Academy and all the people in Menaka ma'am and all the people involved in uh, Raindrops, uh, Vivek, Archana, uh, so many people. எல்லாருக்கும் எங்களோட நன்றி. அண்ட் இது எங்களுக்கும் மறக்க முடியாத ஒரு நாள். ஏன்னா மினிஸ்டர் வந்து கலந்துக்கிட்டது வந்து ஒரு ஸ்பெஷலான அனுபவம் எங்களுக்கு. குழந்தைங்களோட மினிஸ்டரோட இந்த சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடுறது ரொம்ப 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 சந்தோஷம். Thank you so much.
Okay, thank you. வரட்டுமா மேம்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.